கிழக்கு கடற்கரை சாலை விரிவாக்க பணிகளை பாதியில் நிறுத்தியதால் அப்பகுதியில் சாலை விபத்துகள் அதிகரித்துள்ளதாக வாகன ஓட்டுநர்கள் அச்சம் தெரிவித்திருக்கின்றனர். சென்னை முதல் புதுச்சேரி வரையிலான 4 வழி கிழக்கு கடற்கரை சாலை விரிவாக்க பணிகள் ஒரு வருடமாக நடைபெற்று வந்த நிலையில் சட்டமன்ற தேர்தல் அறிவிப்பை அடுத்து பணிகள் பாதியில் நிறுத்தப்பட்டன. தேர்தல் முடிந்த பிறகும் பணிகள் மீண்டும் தொடங்கப்படவில்லை. இதனால் காஞ்சிபுரம் மாவட்டம் மாமல்லபுரம் முதல் மரக்காணம் வரை சுமார் 50 கிலோமீட்டர் தூரம் சாலைகள் குண்டும் குழியுமாகவும் விரிவான சாலைகள் ஒரு சில பகுதிகளில் குறுகலான சாலைகளாக காணப்படுவதால் அப்பகுதியில் விபத்துகள் அதிகரித்துள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதேபோன்று கல்பாக்கம் அருகே உள்ள பெருமாளிச்சேரி கிராமத்தில் தற்காலிக பாதைகளில் மிகவும் ஆபத்தான வளைவுகளுடன் இருப்பதால் விபத்துகள் அதிகம் நடைபெறுவதாகவும் வாகன ஓட்டுநர்கள் வேதனை தெரிவித்தனர். கடந்த 2 நாட்களில் மட்டும் 10க்கும் மேற்பட்ட விபத்துகள் நிகழ்ந்திருப்பதால் தமிழக அரசு உடனடியாக சாலையை சீரமைத்து தர வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நல்லா அந்த ரோடை பேத்துட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் வந்துட்டு வண்டி இந்த பக்கம் வருது, அந்த பக்கம் டூ வீலர்காரெல்லாம் போகிறதுக்கு வழி இல்லை.
கீழே உழுந்து வர்றான்,
பொதுமக்கள் நடக்கிறதுக்கும் வழி இல்லை.
கீழே உழுந்து வர்றான்.
கீழே விழுந்து வர்றாங்க. நிறைய ஆக்சிடென்ட் வந்து போச்சு. ஏற்கனவே ஆக்சிடென்ட் நடக்கிற பகுதி இது. இந்த காரில் வந்து இந்த மாதிரி இது பண்ணிவிட்டு ரொம்பவும் என்ன தான் பண்ணுறாங்க தெரியல. கொட்டை ஜெயில அள்ளி விட்டாங்க.
இடத்துல அகலமாக்கி போட்டிருக்காங்க. ஒரு சில இடத்துல வந்து அப்படியே குறுகலாக இருக்கிறதுனால இது வந்து நிறைய விபத்துக்குள்ளாகக்கூடிய சூழ்நிலைக்கு வாகன ஓட்டிகள் ஆளாகப்படுகிறார்கள். அதனால் ECR துறை மிக துல்லியமாக இதை இது பண்ணி சீக்கிரம் போடுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.